இவங்க தான் எங்கள் மாமியார், எங்கள் அத்தை. நானும் எங்கள் அத்தையும் எங்கே கிளம்பிட்டோன்னா, எங்கள் தோட்டத்தில் இருக்கிற ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டேக்கு சீஃப் கெஸ்ட்டாக எங்கள் அத்தையை இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
தற்பொழுது தேசிய கீதம் மற்றும் பாரத
அதனால நானும் கூட போயிருந்தேன். போய் இறங்குனோடனே ஸ்கூல் பிரின்ஸிபல் வந்து எங்களுக்கு மாலைலாம் போட்டு வரவேற்பு கொடுத்தாங்க. இங்கே வந்து சீஃப் கெஸ்ட்டு, ஸ்பெஷல் கெஸ்ட்டு, இன்னும் 2-3 பேர் வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் மாலை போட்டு வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கிறாங்க. ப்ரைமரி ஸ்கூல் இது. எங்கள் தோட்டத்தில் இருக்கிற சின்ன ஸ்கூல் இது. அதில் ஒரு சின்ன கிரவுண்ட் இருக்குது. அதில் ஸ்போர்ட்ஸ் டே வச்சாங்க. சீஃப் கெஸ்ட்டுனால எங்கள் அத்தையை முதல்ல குத்து விளக்கு ஏற்ற சொன்னாங்க. அடுத்தது ஸ்பெஷல் கெஸ்ட்டு, பிரின்ஸிபல், அப்புறம் நான் எல்லோரும் விளக்கேற்றிட்டு இந்த ஸ்போர்ட்ஸ் டே ஆரம்பித்தோம். இன்றைக்கி நாள் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக சந்தோஷமாக எல்லா கேம்ஸ்லேயும் கலந்துக்கிட்டாங்க. நிறைய பேரண்ட்ஸ் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேம்ஸ் ஆரம்பமாச்சு. ஒரு ஒரு கேமாக ஸ்டார்ட் பண்ணி அந்த ஃபைலில் யார் ஃபஸ்ட்டு வந்தது எல்லாம் எழுதிக்கிட்டோம். நான் இன்றைக்கி இது வந்து யோகட் சாப்பிட்ற இது ரேஸ். யார் முதல்ல அந்த யோகட் கப்பை காலி பண்ணலாம். குட்டி பசங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக கடகடன்னு சாப்பிட்டு அங்கே ஓடிடணும். அப்புறம் ஸ்கிப்பிங், இந்த மாதிரி எந்தெந்த கேம்லாம் இந்த கிரவுண்டில் விளையாட முடியுமோ அதெல்லாம் டீச்சர்ஸ் பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. நல்லா எல்லாம் விளையாடி முடித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ் டே வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அன்னைக்கு மத்தியானம் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்கள் ஊரில் இருக்கிற ஸ்கூல். இங்கே வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு டவுனுக்கு போயிடுவாங்க. அங்கே பெரிய ஸ்கூல் இருக்குது. 6த்லேருந்து 12th வரைக்கும் அங்கே படிப்பாங்க. எல்லாம் உற்சாகமாக கைத்தட்டி பசங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் வந்து பசங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த ஸ்கூலுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. புக்ஸ் கொடுக்குறது, யூனிஃபார்ம், ஷூஸ் கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் எல்லாருக்கும் லஞ்ச் கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. பாய்.